மனித நிலை மாறி மீண்டும் தடுமாறி மண்ணில் விழுந்தீரே, மனிதம் நிலை மாற.
இயேசு இரண்டாம் முறையாக கீழே விழுகிறார்.
திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த தோத்திரம் செலுத்துகின்றோம். அது ஏனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
உங்கள் மனம் ஆர்வமுடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது. எனவே சோதனைக்கு உட்படாதிருக்க விழித்திருந்து இறைவனிடம் வேண்டுங்கள்.
இதோ உறுதியோடு ஆரம்பித்த இயேசுவின் புரட்சி பயணத்தில் இடைச்செருக்காக வந்த இரண்டாம் வீழ்ச்சி. இயேசு இரண்டாம் முறை தரையில் வீழ்கிறார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே போராட்டத்தில் இதோ மண் இரண்டாவது முறையாக மிரட்டி பார்க்கின்றது. அன்று விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே நடந்த போராட்டத்தில் இயேசு கீழே விழுந்தார். இன்று உடலுக்கும் ஆன்மாவிற்கும் இடையே நடக்கும் போராட்டத்தினால் நாம் அனைவரும் தடுமாறி விழுகின்றோம். மன உறுதியோடு புரட்சி பயணத்தின் சறுக்கல்களை இயேசு கடந்தது போல நாமும் மன உறுதியோடு ஆரம்பித்த புனித முயற்சிகளில் நிலைத்து நிற்போம். புனிதத்தை நோக்கி பயணித்திட எழுந்திடுவோம்.
என் அன்பு இயேசுவே, என் வாழ்வில் வரும் சறுக்கல்களை என் வாழ்வின் செதுக்கல்களாக மாற்றிக்கொள்ள அருள் தாரும். ஆமென்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன. ஆமேன்.
மனித நிலை மாறி மீண்டும் தடுமாறி மண்ணில் விழுந்தீரே, மனிதம் நிலை மாற. மீட்பரே இறைவா, மீட்பரே இறைவா. அடிமையின் வடிவை ஏற்ற என் இயேசுவே, அடிமையின் வடிவை ஏற்ற என் இயேசுவே.